சாமியை வச்சு பணம் சம்பாதிக்கலாமா? இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, நிறைய பேர் ஒரு சில நேரங்கள்ல சாமியை வச்சு என்னங்க பணம் சம்பாதிக்கிறீங்களங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தளங்கள்ல ஒரு சிலர் மேல இருக்கிற குற்றச்சாட்டு. அதனால நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம்தான், சாமியை வச்சு பணம் சம்பாதிக்கலாமா அப்படிங்கிற கேள்வி அந்த சாமி எடுக்கிற முடிவு தான். பணம் கொடுக்கறதும் அந்த வருமானத்தை பெருக்கி கொடுக்கறதும் அல்லது அந்த வருமானமே இல்லாம ஆக்குறதும் சாமி எடுக்கிற முடிவு. பொதுவா தெய்வத்தை வச்சு பேச யாருமே அச்சப்படுவாங்க. ஏன் அப்படின்னா, தெய்வத்தை தெய்வம் சார்ந்த விஷயங்களை நாம பகிர்வது நமக்கு சரியா இல்லை அப்படின்னா உண்மையா, நீதியா, நேர்மையா, சத்தியமான வழியில உண்மையான விஷயங்களை மட்டுமே பகிர்ந்து பகிர்ந்து கொள்றவங்க மட்டும்தான் அந்த சாமியை பத்தி பேசுவாங்க. இல்லைன்னா யாராலையும் பேச முடியாது. தெய்வத்தை பத்தின நினைவுகள் வராது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் எந்த சாமியை வச்சு பணம் சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு சில வாய் பேசுதோ அவர்களுக்கு சொல்றேன், அந்த சாமி இட்ட கட்டளை தான் இது போன்ற ஒரு சில பெருமக்கள் அந்த தெய்வத்தை வச்சு அதனுடைய பதிவு பதிவுகளை வெளியிடுறது. பெரும்பாலும் யாருமே வந்து தெய்வத்தை வச்சு தெய்வத்தின் மூலமா பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. தெய்வம் சார்ந்த விஷயங்களை எடுத்து சொல்லும் போது, இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்லும் போது, அந்த தெய்வமாக பார்த்து கொடுக்கும் ஒரு சிறு காணிக்கை தான் அவங்களுக்கு வர்ற வருமானமா இருக்கும். பணம் பணக்காரவங்க, லட்சாதிபதி, கோடீஸ்வர பெருமக்கள் கூட அந்த தெய்வங்களை பத்தின பதிவுகளை வெளியிடுவாங்க. காரணம் பணத்துக்காக அல்ல, இது ஒரு தளம். நல்ல விஷயங்களை, இறை நம்பிக்கைய, ஆன்மீக நம்பிக்கைய அறியாத தெரியாத பாமர மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணமே தவிர தெய்வத்தை வைத்து யாரும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட மாட்டார்கள். அப்படி ஆசைப்படுபவர்கள் அதன் பணியை தொடர முடியாது. சரிங்க, பதிவுக்கு வருவோம். சாமியை வச்சு பணம் சம்பாதிக்கலாமா அப்படின்னா சம்பாதிக்க கூடாது. தெய்வம் எப்படி சொல்றது, எதையுமே எதிர்பார்க்காம நமக்கு என்ன கிடைக்குது, எந்த ஒரு ஆசை பேராசைகளை கடந்து எல்லாமும் எல்லாருக்கும் நமக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றால் நம்மை சுற்றி இருக்கிற மக்களுக்கு ஏதாவது கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கை கொண்ட பெருமக்களால் மட்டுமே தெய்வ பணியை, ஆன்மீக பணியை தொடர முடியும், அதில் வெற்றி பெற முடியும்.
எல்லாரும் பொதுவா தெய்வத்தை பத்தின விஷயங்களை பேசிட முடியாது. அந்த தெய்வத்தோட அருட்கடாட்சி, அந்த தெய்வத்தோட அருளாசி, அந்த தெய்வத்தோட அன்பு, அந்த பந்தமும் பாசமும் இருப்பவர்கள் மட்டுமே அந்த தெய்வம் சார்ந்த சிந்தனைகளை வளர்த்தெடுக்க முடியும், அதனுடைய பதிவுகளை பகிர்ந்து கொள்ள முடியும். யாரு வலியால, வேதனையால, கண்ணீரால கஷ்டப்பட்டு அந்த தெய்வ நிலையில நின்னுக்கிறாங்களோ அவர்களுக்குத்தான் அதனுடைய உள்ளர்த்தம் புரியும். அதன் மூலமாக அந்த தெய்வம் எப்படி அவர்களை காக்கிறது என்பதை அவர்களால் தெரியப்படுத்த முடியும். எவ்வளவோ பெருமக்கள் எப்படி ஒரு சில மக்கள் ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா, நம்ம மனசுல ஏற்பட்ட காயத்துக்கு மருந்து கிடைக்காதா அப்படின்னு ஏங்குற பெருமக்கள் எவ்வளவோ பேருக்கு இது போன்று இறை நம்பிக்கையில, இது போன்ற ஆன்மீக தலங்கள்ல கொடுக்கிற சொற்பொழிவுகளும் அவர்கள் கொடுக்கிற அந்த பதிவுகளும் அவர்களின் மனதில் இருக்கும் காயத்தை ஆற்றும் மருந்தாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரும் அறிஞ்சத. அதனால இவங்க பதிவுகள் விடுறாங்க, பதிவுகள் போடுறாங்க, பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கம் அல்ல. நாம் செய்யும் செயல், நாம் செய்யும் திருப்பணி, நாம் அறிந்தவை நான்கு மக்கள் அறிய வேண்டும், அவர்கள் நலன் பெற வேண்டும், அவர்கள் மனம் ஆறுதல் அடைய வேண்டும். அவர்கள் இதன் மூலமாக வேறு எங்கும் சென்று பணம் விரயம் பண்ணாமல் அவர்கள் வணங்கும் தெய்வத்தாலேயே அவர்களால் அவர்கள் பிரச்சனையை சரி செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை விதைக்கத்தான் ஆன்மீக பெருமக்கள் இது போன்ற பொதுத்தலங்கள்ல அவர்கள் அறிந்த இறை சார்ந்த பதிவுகளை வெளியிடுவாங்க. பணம்ங்கிறது பணத்தின் ஆசை இருக்கிறவங்களுக்கு இது போன்ற எண்ணங்களே வராதுங்க. பணம் சம்பாதிக்கணும், பணம் கோடி கோடியா அள்ளணும், பணத்தை நிறைய நாம சேர்த்து வைக்கணும்னு இருக்கிற அந்த பேராசை இருந்தாலே அந்த தெய்வ பற்று அவங்களுக்கு கிடைக்காது. அது போன்ற பெருமக்கள் சரியாக இது போன்று விஷயங்களை அவர்களால் பகிர்ந்து கொள்ள முடியாது. எல்லாத்தையும் சரி சமமா ஏல வாழைகளுக்கு யார் நல்ல எண்ணங்களுடன் அவர்கள் நிலை பற்றி அந்த தெய்வம் சிந்திப்பது போல் சிந்திக்கிறார்களோ அவர்களால் மட்டுமே நல்ல கருத்துக்களை விதைக்க முடியும், நன்மக்களிடம் கொண்டு சேர்க்க முடியும். பணம்ங்கிறது நிலையற்றதுங்க, இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது. ஆனா அறிவு, இறை நம்பிக்கை, பக்தி, பந்த பாசம் எப்போதுமே இருக்கிறது. தகவல்கள் தாங்க, பதிவுகள் தான். நாலு பேருக்கு தெரிஞ்சத நல்ல விஷயங்களை இது போன்று பொது தளங்கள்ல சொல்லும் போது நாலாயிரம் மக்கள் பயன்படுறாங்க அப்படின்னா அந்த நாலாயிரம் மக்களை அவர்கள் பாதுகாக்கிறார்கள் என்று அர்த்தம். ஒன்னும் தெரியாம சொல்லாததை சொல்லி அச்சத்தை ஏற்படுத்தி அவர்கள் மூலமாக பணம் பெறுகிறார்களே, அவர்கள்தான் குற்றவாளியாக சித்தரிக்கப்பட வேண்டுமே தவிர இறை நம்பிக்கையில் தெய்வத்தை மட்டுமே மனசில் வச்சு நல்ல எண்ணங்களை நல்ல கருத்துக்களை பொதுமக்கள் மத்தியில் விதைக்கிறவர்கள் என்றும் போற்றுதற்குரியவர்கள்.
எவ்வளவோ ஆன்மீகவாதிகள், எவ்வளவோ ஒரு சில ஒரு சில தகவல்கள், ஒரு சில உண்மையான விஷயங்களை உடைத்து சொல்லும் போது குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும். அது போன்ற செயல்கள் செய்யக்கூடாது, அது போன்ற செயல் ஒரு சில ஆபத்தை உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் ஒரு சில நேரங்கள் அவங்களுக்கு எதிரானதா அமையும். ஆனா இருந்தாலும் உண்மையாக நீதியாக நடப்பவர்கள் எதையும் மறைக்காமல் கள்ளம் கபடமில்லாமல் உண்மையை உடைச்சு பேசும் அந்த பெருமக்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு தான் இது போன்ற வாய்ப்பு கிடைக்கும். பணத்திற்காக ஆசைப்படுபவர்கள் ஆன்மீக பெருமக்கள் அல்ல அல்ல. மக்களிடம் பேசும் ஒரு அரிய வாய்ப்பு. தெரியாததை தெரிந்ததை, நாம் பெற்ற வழியை அவர்கள் பெறக்கூடாது. நாம் இழந்த நம்பிக்கையை, நாம் வணங்குற சாமி மேல் இழந்த நம்பிக்கையை மற்றவர்கள் இழக்க கூடாது. அவர்களின் தெய்வ சக்தியை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அவர்களுக்குள் இருக்கும் சக்தியை அவர்களுக்கு உணர வைக்க வேண்டும் என்று வருகின்ற அந்த பெருமக்கள் இருக்காங்கல்ல, அந்த ஆன்மீக அந்த சாமியாடி பெருமக்கள், அவர்கள் எல்லாம் பணத்திற்காக ஆசைப்படுபவர்கள் அல்ல, பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று நோக்கம் கொண்டவர்கள் அல்ல. அதனால போற போக்குல பொத்தாம் பொதுவா வாய் மேல வல்ல போட்டு எதையும் நாம பேசிடக்கூடாதுங்க பெருமக்களே, பேசிடக்கூடாது. பணத்திற்காக ஆசைப்படுபவர்கள் இது போன்று இறைப்பணியை செய்ய முடியாதுங்க. அந்த சாமியே ஒரு நேரம் வரும்போது தடுத்து நிப்பாட்டிடும். நீ செய்வது என் பெயரை, என் நான் செய்யும் தொழிலுக்கு எதிரானதுன்னு அவர்களை திசை திருப்பி அவர்கள் வாயை அந்த தெய்வமே கட்டிவிடும். அவர்களால் பேச முடியாது. அதனால பணம் அப்படிங்கிறது அவர்களுக்கு பெரிதல்ல. அப்படி கிடைக்கப்பெற வருமானம் அந்த தெய்வம் கொடுக்கும் சிறு காணிக்கை தான். நல்லா பாருங்க, உண்மையா உறக்க சொல்ற ஒரு சில ஆன்மீக பெருமக்கள்கிட்ட நீங்க நல்லா உற்று கவனிச்சு பாருங்க. அவங்க சொல்லுகிற விஷயங்களில் எந்தவித ஒரு சுயநலமான தனக்கு வேண்டும், தனக்கு இது கிடைக்கும், தனக்கு லாபம் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் உணர முடியாது. சொல்ல வேண்டிய கருத்துக்கள் அவர்கள் உள் மனதிலிருந்து ஒரு அந்த தெய்வம் பேசுவது போல் பேச காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுக்குள் இருக்கிற இறை சக்தி அவர்களுக்கு அவர்களை பயணிக்க செய்கிறது, அவர்களை கைபிடித்து கூட்டு போகிறது. நன்மக்கள், பெருமக்கள், அருளாளர்கள், சாமியாடிகள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் இப்படித்தான் உருவாகுகிறார்கள். இந்த காலம் அன்றைய காலகட்டங்களுக்கு ஏற்பார் போல் இது போன்று நன்மக்களின் மூலமாக நன்கு அறிந்த விஷயங்களை அறியாத மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் ஒரு சில திருப்பணி செய்யும் பெருமக்கள் தான் இது போன்ற மக்கள். அவர்கள் பணத்திற்காக ஆசைப்படுபவர்கள் அல்ல. அப்படி அது போன்ற மக்கள் பணத்திற்கு ஆசைப்பட்டாலும் அது சரியானது என்பதுதான் என்னுடைய நான் நினைக்கிறது. அதனால அறிவோம் அன்பர்களுக்கு சொல்றேன், பதிவுகளை இறை சார்ந்த பதிவுகளை பார்க்கிற பெருமக்களுக்கு சொல்றேன், எதையுமே அறியாம புரியாம யாரையும் நாம வாய் மேல பல்ல போட்டு நாம சொல்லுற சொல் அவர்களை கற்களா வீசிடக்கூடாதுங்க.
பணம் அப்படிங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிலையானது அல்ல. பணம் அதிகமாக இருந்தால் அது பேர் ஆபத்து தான். பணத்தின் மேல் ஆசை கொண்டவர்கள் எந்த ஒரு பணியையும் அவர்கள் சரிவர செய்ய முடியாது. தெய்வமாக இடும் கட்டளையை நிறைவேற்றுவர் மக் நிறைவேற்றுவர்களுக்கு மட்டுமே அந்த மகாலட்சுமியின் கடாட்சியம் கூட அவங்க கையில கிடைக்கும். பண பண பெற பெருக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால அறிவோம் நண்பர்களுக்கு இந்த பதிவின் மூலியமா இந்த பதிவை பார்க்குற எல்லா பெருமக்களுக்கும் சொல்றேன், பணத்திற்காக இறைபணியில் இருப்பவர்கள் பெரும்பாலான மக்கள் சத்தியத்தின் வழியில் உண்மையான நீதியான வழியில் நிற்கும் மக்கள் ஆசைப்படுவது பணத்திற்காக அல்ல. நம்பிக்கை, மன நம்பிக்கை, மன மகிழ்ச்சி. நாம் பெற்ற அந்த கஷ்டத்தை நாலு பேர் பெறமாட்டாங்க. சாமி இருக்குன்னு மளவோல நம்புவாங்க. நாம சொல்ற சொல் அவர்கள் மேல் இருக்கும் சாமியை உற்சாகப்படுத்தும். அந்த சாமி அவர்களை பாதுகாக்குங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் அவங்களுக்கு கிடைக்கிற பரிசு. அதை மட்டுமே அவங்க எதிர்பார்ப்பாங்களே தவிர பணத்தை ஒருபோதும் நன்மக்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த பதிவுல பதிவு செய்ய ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.